ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Eva Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் thandu keerai kadaiyal எப்படி செய்கிறது தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப ஈஸியாக செய்யலாம், ஹெல்த்தியான ரெசிபியும் கூட. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். 100 கிராம் அளவுக்கு துவரம் பருப்பை 10 நிமிஷத்துக்கு தண்ணியில் நல்லா ஊற வச்சுட்டு தண்ணியை நல்லா வடிகட்டி எடுத்துட்டு 2 தடவை தண்ணியில் நல்லா கழுவி எடுத்திருக்கேன். இப்போ இதை நம்ம குக்கரில் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் 6 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு உங்களுக்கு அதிகமாக வேணும்னாலும் சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு தக்காளி கட் பண்ணி எடுத்திருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். கூடவே அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவுக்கு தண்ணி. இப்போ இதை மூடி போட்டு 4 விசிலுக்கு குக் பண்ணிக்கலாம். 4 விசில் வந்ததும் ஓப்பன் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பருப்பு நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ ஒரு கரண்டியை வச்சு இதை நல்லா மசிச்சு விட்டுறலாம். இப்போ இந்த பருப்பை தனியாக எடுத்து வச்சுருங்க. கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் இதில் 1 டீஸ்பூன் கடுகு. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா இதில் அரை டீஸ்பூன் உளுந்தப்பருப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே 3 பச்சை மிளகா. உங்களுக்கு பச்சை மிளகா அதிகமாக வேணும்னாலும் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி எடுத்து சேர்த்துருக்கேன். பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இருந்துச்சுன்னா நீங்கள் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா வதங்குற வரைக்கும் வதக்கி விட்டுருங்க. வெங்காயம் வதங்கும் போதே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கிடலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதில் கீரை சேர்க்கணும். நான் ஒரு கட்டு தண்டு கீரையை தண்ணியில் 2 தடவை நல்லா கழுவி எடுத்துட்டு ஒரு ஒரு இலைகளாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இதை சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுறலாம். எண்ணெயில் நல்லா வதக்கி எடுத்துட்டு செய்யும்போது keerai kadaiyal ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
இது நல்லா சுருண்டு வரணும், அது வரைக்கும் இதை நல்லா வதக்கிடலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது நல்லா வதங்கி வந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வரணும். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற வச்சிடுங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறமா நம்ம மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துட்டு தனியாக எடுத்து வச்சுருங்க. இப்போவும் அதே கடாயில் 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் 1 டீஸ்பூன் கடுகு, இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை, கூடவே ஒரு வரமிளகாயை கிள்ளி எடுத்து சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் ஒரு பெரிய வெங்காயத்தில் பாதி மட்டும் கட் பண்ணி எடுத்து சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா வதங்குற வரைக்கும் வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதில் நம்ம வேக வச்சு எடுத்த துவரம் பருப்பை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒருக்கா இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ இதில் நம்ம மிக்சியில் அரைச்சி எடுத்த தண்டு கீரையை சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சுவையான thandu keerai kadaiyal ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப ஈஸியாக செய்யலாம், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதை வெறுமையாக சாதத்தில் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டாலும் ரொம்ப சூப்பராக இருக்கும். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்தீங்கன்னா உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.